இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருட்சிகராசி இந்த விருட்சகராசி என்பவர்கிட்ட எப்பவுமே ஒரு பயம் ஒரு விதமான சந்தேகம் ஒரு விதமான முரட்டுத்தனம் இது எல்லாமே நிறைந்தவங்களாக இந்த விருச்சிகராசி என்பர்கள் இருப்பாங்க அன்பு செலுத்துவதிலும் சரி பகை பாராட்டுவதிலும் சரி இவங்களை நீக்க இவங்களே தான் அப்படின்னு சொல்ல முடியும் ஏன்னா இந்த விருட்சிகராசி என்பவர்களுக்கு குறை அறிவு எல்லா இடத்துலையுமே சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும் அதனால எல்லா விஷயத்திலையுமே அலசி ஆராயக்கூடியவங்களை இந்த விருட்சிகராசி என்பர்கள் இருப்பாங்க எல்லாத்தையும் முழு மையா கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இயல்பு இவங்களுக்கு இயல்பாகவே வந்து அமைந்திடும் நீர் ராசி என்பதனால மனம் வந்து கடலில் போல ரொம்ப ஆழமாகவும் நல்ல ஒரு மர்மங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் ரொம்ப அமைதியா இருப்பாங்க திடீர்னு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாம் இந்த வெற்றிக ராசி என்பர்கள் இருப்பாங்க இவங்களுக்கு மனதில் கொஞ்சம் மனக்குழப்பம் ஒரு விதமான மன அழுத்தம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனால் எதையுமே ஜெயிக்கணும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும் கடு வேகத்தோட ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கக்கூடியவங்களா அந்த விருச்சகராசி என்பர்கள் இருப்பாங்க ஒரு போட்டின்னு வந்துடுச்சு அப்படின்னா அந்த விருச்சகராசி என்பர்களை அடிச்சுக்கவே முடியாது வெற்றி பெறத்துக்காக கடுமையா பாடுபடக்கூடியவங்களா இந்த விருச்சகராசி என்பர்கள் இருப்பாங்க அதே மாதிரி தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகம் எல்லாத்துலேயும் நம்மளால ஜெயிக்க முடியும் நம்மளால முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு கொஞ்சம் தற்பெருமை அதிகமாக பேசக்கூடியவங்க இந்த விருச்சகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் கவிதை எழுதுறது கட்டுரை எழுதுறது அதே மாதிரி பெண்களாக இருக்கட்டும் ஆண்கள் மீது ஒரு இருப்பு ஆண்களாக இருக்கட்டும் பெண்கள் மீது ஒரு ஈர்ப்பு உள்ளவங்களாக இருப்பாங்க சரி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வெச்சிகராசி என்பர்கள் ஒரு ஆணா இருக்காங்க அப்படின்னா பெண்களெல்லாம் நல்ல ஒரு தலையாட்டி பொம்மால மாற்றி வைத்திருக்கக்கூடியவங்களை இந்த வெற்றிகராசி என்பர்கள் இருப்பாங்க பொதுவாகவே வெச்சகராசி ஆண்கள் இருக்கிட்ட யாருமே காதல உடனே சொல்லிவிட மாட்டாங்க யாரோட சட்டுன்னு வந்து நட்பு கொள்ளவும் மாட்டாங்க அவங்கள பற்றி பல கோணங்கள்ல ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட நட்பு பாராட்டக்கூடியவங்களை அந்த வெச்சுகராசி என்பர்கள் இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதனை பாதகமாக இருக்குது எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்லாம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் விச்சகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக அதாவது சந்தேகருக்கு இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் வருகின்ற நாட்களில் மாகாலயா அமாவாசை நடக்கிறதுக்கு அந்த காலகட்டங்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா எல்லா நாளிலையும் கொடுக்க முடியாதவங்க இந்த வருகின்ற இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும் இந்த பதினைந்து நாட்களுமே தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு ஏற்ற நாட்கள் நாட்களுமே ஒவ்வொரு நாளும் தர்ப்பணம் அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கும் இந்த பதினைஞ்சு நாட்களுமே தர்ப்பணம் கொடுக்கலாம் அது ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான பலன்களை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் இந்த மகாலயா அமாவாசையில நம்மளுடைய உறவுகள் மட்டுமல்லாமல் நண்பர்கள் ஆசிரியர்கள் குருமார்கள் எல்லாத்துக்குமே தர்ப்பணம் கொடுக்கலாம் நம்மளுடைய தாய்வழி உறவுகளுக்கு தந்தை வழி உறவுகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த மகாலயபட்ச அம்மாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கலாம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும் முன்னோர்களுடைய ஆசை பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு சரி நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வருகின்ற நாட்களை பொறுத்தவரைகளிலும் சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கிரகமடைந்திருக்கிறார் அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார் அஷ்டமஸ்தானத்தில் குரு சூரியன் புதன் கேது பாக்யஸ்தான செவ்வாய் கிரக நிலைகள் ரொம்ப சிறப்பா இருக்கு என்பர்களுக்கு எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நாட்களா வருகின்ற நாட்கள் நம்மளுடைய விருச்சகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த வார இறுதியில் கட்டாயம் உங்களுடைய ஆசை தேவைகள் அனைத்துமே ஓரளவுக்கு பூர்த்தியாகும் பொதுவாகவே விருச்சகராசி என்பர்கள் பூர்த்தி அப்படிங்கிற பேரே இருக்காது அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைதான் மற்றபடி உங்களுடைய நீண்ட நாள் ஆசையெல்லாம் வருகின்ற நாட்களில் நிறைவேறும் உங்களுடைய செயல்திறன் ரொம்ப சிறப்பா இருக்கு தைரியமா ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க ஓரளவுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களா வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் நீண்ட நாட்களா எழுப்பறியா இருந்த ஒரு வேலையில் இந்த காலகட்டத்துல டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்ட பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அரசு தொடர்பான பணி எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும் அதற்கான சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் தொழிலில் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இறங்குறது நல்லது குறிப்பா எந்த தொழில் செய்ய போறீங்களோ அது ரிலேட்டடாக இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க கண்டிப்பா நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்க எதிர்பார்க்கலாம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் நிதியுதவியும் அதற்காக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க ஒரு நிம்மதியான ஒரு நன்மதிப்பு உள்ள ஒரு நபராக இந்த விருட்சிகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வளம் வர போகிறீங்க அதே நேரத்தில் வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த விருட்சிகராசி என்பர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையோட ஆதரவும் கிடைக்கும் நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுப்பறியாக இருந்த காரியத்தெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வர வேண்டிய பணம்லாம் டக்குன்னு வரும் உங்களுடைய திறமைக்குன்னு தனி ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது நீங்கள் எந்த விஷயத்தெல்லாம் தவற விட்டீங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பிடிச்சிடுவீங்க தொழிலில் வியாபாரத்தில் போட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனால் உங்களுடைய வேகத்தோட கொஞ்சம் விவேகமா செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் வீண் வார்த்தையை இந்த காலகட்டத்தில் விட்டுறாதீங்க அதே மாதிரி தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேச வேணாம் அப்படி பேசுனீங்க அப்படின்னாவே சின்ன சின்ன இடர்பாடுகள் தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு அதனால முடிந்த அளவுக்கு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு வீண் பேச்சு அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாத இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலையை இந்த காலகட்டத்துல ஒன்றுபடி அதனால முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்துல இந்த காலகட்டத்துல நீங்க தலையிட வேண்டாம் வீணா ஏதாவது நீங்க நீ மாட்டிக்கொள்ளக்கூடிய கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு அதனால முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுப்பெடுத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் வந்துடும் அதனால கொஞ்சம் கவனமா இருங்க மாணவர்களை பொறுத்தவரை உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும் அதே மாதிரி ஆசிரியர்களோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் இந்த விச்சிகராசி மாணவர்களுக்கு கிடைக்கும் விச்சிகராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் அடுத்தவங்களுக்கு ஒரு கடன் ஒரு முக்கிய வேலையோ செய்யறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க அப்படி நீங்க முக்கிய பொறுப்பு எடுத்துக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கு எந்த ஒரு காரியத்தில் நீங்க இறங்குறதா இருந்தாலும் இடர்பாடுகள் சின்ன சின்ன தடைகள்லாம் வரும் கொஞ்சம் மந்த நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும் உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்ப நிறைவேற்றுறதுக்கு கூட கொஞ்சம் நிறைய இடர்பாடுகளை சந்திச்சு அதுக்கப்புறம் தான் நிறைவேற்றுற மாதிரி ஒரு சூழலை அமைந்துடும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் என்ன தொழிலில் கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறிய வேலையை கூட கொஞ்சம் கடினமாக பாடுபட்டு அதுக்கப்புறம் தான் அதை நிறைவேற்ற மாதிரி அமையும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது பெண்களுக்கு ரொம்ப மகிழ்வான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் நீண்ட நாளாக எதிர்பார்க்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் என்ன திடீர் திடீர்னு எதிர்பாராமல் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது எந்த காரியத்தில் நீங்கள் இறங்கினாலுமே சின்ன சின்ன தடைகள் தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வரும் கொஞ்சம் கவனமாக செயல்படும் வீண் கவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது அதே நேரத்தில் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா ரொம்ப மகிழ்வா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விச்சகராசி அன்பர்கள் பிரதோஷ காலத்துல நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கும் சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சி வாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூட்டு டைம் எங்களுடைய கமெண்ட் பக்ஸில் தெரிவிங்க அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள் கண்டிப்பாக நடைபெறும் நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் விச்சகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது விட்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க தேங்க்யூ